அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் இந்த காலை தியான வேளையிலே என்ன நோக்கத்தோடு, பொருத்தனையோடு, உபவாசத்தோடு, ஜெபத்தோடு நாம் பங்கு பெறுகிறோமோ அதனை ஆண்டவர் நம் வாழ்வில் நிறைவேற்றி தருவாராக. ஆமேன். இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் மகதலேனா மரியாள் ஆவார். மக்தலா மரியா. மகதலேனா மரியா என்பது அவருடைய பெயரோடு அவருடைய ஊரும் சேர்த்து அடையாளப்படுத்தப்படுகிறது. மக்தலா என்பதுதான் அவருடைய ஊர். அந்த ஊரிலிருந்து வருகின்ற மரியா என்று அவரை அடையாளப்படுத்துகிறார்கள். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் மரியாள் என்பது ஒரு பொதுவான பெயர், பலர் அந்த பெயரை வைத்திருப்பார்கள். ஆகவே இந்த பெண்மணியை குறிப்பிட்டு சொல்லுவது எப்படி? அந்த ஊரோடு சேர்த்து அவரை இணைத்துக் கொள்ளுகிறார்கள். மகதலேனா மரியாள். இறையியல் ஆசிரியர்கள் இந்த மகதலேனா மரியாளை a symbol of new creation என்று சொல்லுகிறார்கள். புதிய படைப்புக்கான ஒரு அடையாளம் மகதலேனா மரியாள் என்று சொல்லுகிறார்கள். She was a bridge between the cross, crucifixion and the resurrection என்று சொல்லுகிறார்கள். அவர் இயேசுவினுடைய பாடு, சிலுவை மரணம், அடக்கம், அதற்கும் உயிர்த்தெழுதலுக்கும், இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலுக்கும் பாலமாக இருக்கின்றவர் என்று சொல்லுகிறார்கள். இப்படி பல்வேறு சிறப்பு அம்சங்களை இந்த மக்தலா மரியா அவர்கள் தன்னகத்தே அவர் கொண்டுள்ளார். நாம் மக்தலா மரியாளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமேயானால் இந்த லூக்கா நற்செய்தி நூலின் பின்னணியத்தை நாம் தெரிந்து கொண்டால்தான் அவர் இந்த மகதலேனா மரியாளை குறித்து என்ன சொல்ல வருகிறார் என்பது நமக்கு தெரியும். லூக்காவுடைய அந்த நற்செய்தி நூலின் ஒரு சில பின்னணிகளை நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன்.
லூக்கா நற்செய்தி நூல் ஒரு யூனிவர்சல் அப்ரோச் காஸ்பல் என்று சொல்லுவார்கள். Universal approach gospel ஏன் அப்படி சொல்லுகிறார்கள்? மத்தேயு நற்செய்தியாளர் யூதர்களுக்கு தன் நற்செய்தியை எழுதுகிறார். ஆகவேதான் அந்த நற்செய்தி நூலில் நாம் அதிகமாக பார்க்க முடியும், தீர்க்கதரிசிகளும் இறைவாக்கு நூல்களும் சொன்னது நிறைவேறும்படி இப்படி நடந்தது அப்படின்னு இருக்கும். ஏன்னா யூதர்களுக்கு தோரா முக்கியம், இறைவாக்கு நூல், தீர்க்க தரிசன புத்தகங்கள் முக்கியம். அவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்ல வேண்டுமேயானால் தோராவில் இருப்பவரும் இறைவாக்கு நூலில் இருப்பவரும் இந்த இயேசுதான் என்று சொல்ல வேண்டும். யோவான் அன்றைக்கிருந்த கிரேக்க கலாச்சாரத்தில் தத்துவ இயல் வளர்ந்திருந்த காலத்தில், அறிவு நெறி கோட்பாடுகள் மிகுந்திருந்த காலகட்டத்தில் அங்கிருக்கிற மெத்த படித்த மேதாவிகளுக்கு எப்படி இயேசுவை கொடுப்பது? ஆகையினால்தான் அவர் இயேசுவை ஒளியாக காட்டுகிறார், இயேசுவை வாழ்வுதரும் அப்பமாக காட்டுகிறார், இயேசுவை வாழ்வுதரும் தண்ணீராக காட்டுகிறார், இயேசுவே மெய்யான திராட்சை செடி என்று சொல்லுகிறார். இப்படி உருவகங்கள் வழியாக இயேசு யார் என்பதை அந்த உயர்தர குடிமக்களுக்கு, மெத்தப்படித்த மேதாவிகளுக்கு யோவான் எழுதுகிறார். ஆகவே அவருடைய நற்செய்தி நூல் வித்தியாசமாக இருக்கும். மார்க்கு தான் முதல் எழுதின நற்செய்தி நூல், நமக்கு தெரியும். இந்த மார்க்கு இயேசுவை பற்றிய நிகழ்வுகளை பதிவு செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக அவர் பாடுபடும் தாசனாக இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை மையப்படுத்த வேண்டும். அந்த கண்ணோட்டத்தில் தான் தன்னுடைய நற்செய்தியை எழுதியிருப்பார். இவர்கள் எல்லாரை காட்டிலும் இந்த லூக்கா சற்று வித்தியாசமானவர். ஏனென்றால் மத்தேயு ஒரு யூதர், மார்க்கு ஒரு யூதர், யோவான் ஒரு யூதர். ஆனால் லூக்கா அப்படி அல்ல என்று சொல்லுகிறார்கள். அவர் ஒரு புற இனத்தவர். ஆகையினால் புற இனத்து மக்களுக்கு தன்னுடைய நற்செய்தி வழியாக எல்லாரையும் உள்ளடக்கியதுதான் இறை சமூகம் என்பதை வெளிப்படுத்துகிறார். ஆகையினாலதான் இந்த லூக்கா 8ஆம் அத்தியாயத்துல கூட முதல் வாக்கியம் இப்படி இருக்கிறது. அதற்கு பின் இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறை ஆட்சி பற்றி நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். இப்படி சொல்லிட்டு தான் அடுத்தது பெண் சீடர்கள் இருந்தார்கள், பெண் சீடர்கள் ஊழியம் செய்தார்கள் அப்படின்னு அவர் பதிவு செய்கிறார். அதன் வழியாக அவர் சொல்ல வருவது என்ன? இறை அரசு என்பது எல்லாரையும் உள்ளடக்கியது.
அதில் பெண்கள் ஒதுக்கப்பட மாட்டார்கள், சேர்த்து கொள்ளப்படுவார்கள். குழந்தைகள் ஒதுக்கப்பட மாட்டார்கள், சேர்த்து கொள்ளப்படுவார்கள். பாவிகள் தள்ளிவிடப்பட மாட்டார்கள், அவர்கள் சேர்க்கப்பட்டுக் கொள்ளுவார்கள். புற இனத்தவர், யூதர் அல்லாதவர் புறம் தள்ள மாட்டார், அவர்கள் எல்லாரையும் இணைத்து கொள்ளுவார். இறையரசு என்பது அனைவருக்கும் உரியது என்பதை இந்த லூக்கா நற்செய்தியாளர் மையமாக வைத்து தன் நற்செய்தி நூலை எழுதுகிறார். இப்படி எழுதுகிற போது அனைவருக்கும் உரியதுதான், ஆனால் அதிலும் குறிப்பாக யாருக்கு இது பொருந்தும் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார். மார்ஜினலைஸ்ட் பீப்புள் என்று சொல்லுகிறோமே, அவர்களையும் இது உள்ளடக்கியது, அவர்களுக்காகத்தான் இறையரசு என்பதை அவர் சொல்லுகிறார். மார்ஜினலைஸ்ட் என்றால் யாரு? வாழ்வின் விளிம்பு நிலையில் இருக்கிறவர்கள், at the fringes, edges of the society, இல்லையா? அவர்களுக்குத்தான் இந்த இறையரசு என்பதை அவர் மையப்படுத்தி சொல்லுவார். இவர் ஒரு எதிர்கலாச்சாரத்தை உருவாக்கி இயேசுவை அதற்கு தலைவராக நிறுத்துகிறார். எப்படி? இப்போ அன்றைக்கிருந்த யூத கலாச்சாரத்திலும் சரி, கிரேக்க ரோம கலாச்சாரத்திலும் சரி, பெண்கள் வீட்டு வாசலை தாண்டக்கூடாது, வெளியில் வந்து பேசக்கூடாது, அவர்கள் இரண்டாம் கட்ட படைப்பு. யூதருடைய ஜெபமே என்ன நமக்கு தெரியும். யூதர், ஒரு ஆண் யூதர் ஜெபம் பண்றாருன்னா என்ன சொல்வாரு? ஆண்டவரே, நான் ஒரு பெண்ணாகவும் நாயாகவும் பிறக்காததற்காக உமக்கு தோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. யூத ஆணுடைய ஜெபம். பெண்களுடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்படி இருந்த அந்த சமூக கட்டமைப்பில் ஒரு எதிர்கலாச்சாரத்தை உருவாக்கும் விதத்தில் லூக்கா பெண் சீடர்கள் இயேசுவுக்கு இருந்தார்கள் என்று இங்கே பதிவு செய்கிறார். இது லூக்காவுக்கே உரிய சிறப்பு. வேற எந்த நற்செய்தி நூலும் இப்படி இருக்காது. பெண் சீடர்கள் அவரோடு கூட இருந்தார்கள், அவரோடு பயணித்தார்கள், அவருக்கு தங்களுடைய ஆஸ்திகளால் பணிவிடை செய்தார்கள், ஊழியம் செய்தார்கள் என்று அவர் குறிக்கிறார். அப்படியானால் ஒரு counter culture approach to the Greco Roman and the Jewish culture. இந்த பின்னணியத்திலேதான் நாம் லூக்கா நற்செய்தி நூலை படிக்க வேண்டும்.
இந்த பின்னணியத்திலேதான் பெண் சீடர்களை பற்றிய சிந்தனையும் நமக்கு வர வேண்டும். இப்போது மூன்று காரியங்களை நான் மகதலேனா மரியாளை பற்றி கூற விரும்புகிறேன். ஒன்று, the marginalized became the center or the leader. எப்போதும் விளிம்பு நிலையில் இருக்கிறவர்கள் மையத்திற்கு வர முடியாது. அப்படியே அவர்கள் வந்தாலும் அவர்களை ஓரம் கட்டி வெளியில் தள்ளுவதற்காகத்தான் அந்த சமூகம் முற்படும். இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கிறது. விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள் முன்னால் வருவதற்கு 1000 முயற்சி எடுத்தாலும் அவர்களை புறம் தள்ளுவதிலேயே எல்லோரும் முனைப்புடன் செயல்படுகிறார்கள். ஆனால் இயேசு அப்படி அல்ல. இயேசு இங்க முதல்ல இருக்கு, இந்த முதல் வாக்கியத்தில் இப்படி இருக்கிறது, 12 அவரோடு இருந்தனர். அப்பனா 12 சீடர்கள், ஆண் சீடர்கள் இருந்தார்கள். அதுக்கப்புறமா சொல்றாரு, நோய்கள் நீங்கிய சில பெண்கள், பேய்கள் துரத்தப்பட்ட சில பெண்கள், இன்னும் பல பெண்கள் இயேசுவோடு இருந்து அவருக்கு ஊழியம் செய்து வந்தார்கள். அப்படியானால் இந்த புறம் தள்ளப்பட்ட இந்த பெண் இனம் இப்போது மையப்படுத்தப்படுகிறது, அவர்களையும் தலைவர்களாக உருவாக்குகிறது. அப்படிப்பட்ட தலைமைத்துவ பணியில் மகதலேனா மரியா தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார். அப்படி விளிம்பு நிலையில் இருக்கிறவர்களை மையத்திற்கு கொண்டு வருகிற போது அவர்களுக்கு பல்வேறு அச்சம் இருக்கும், பயம் இருக்கும். நாம எப்படி இந்த காரியத்தை எடுத்து செய்வோம் அப்படின்ற ஒரு ஐயம் இருக்கும். ஆனால் இந்த மகதலேனா மரியாளுக்கு எள்ளளவும் துளி அளவும் அது இல்லை. எப்படிங்க சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில் இருட்டு, ஆண் சீடர்கள் எல்லாரும் பூட்டிய கதவிற்கு பின்னால் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மகதலேனா மரியாளும் இன்னும் சில மரியாட்களும் இணைந்து இந்த கல்லை நமக்காக யார் புரட்டுவார் என்று பேசிக்கொண்டே போகிறார்கள். அதிகாலையில் இருட்டோடு. இருட்டுனா எல்லாருக்கும் பயம். ஆனால் இந்த தலைவர்களுக்கு இருட்டுன்னா என்ன, வெளிச்சம்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
அது மட்டுமல்ல, இந்த சீடர்களை குறித்து நாம் பார்க்கிற போது அவர்கள் யூத சங்கத்திற்கும் செனகரிப் சங்கத்திற்கும் கிரேக்க ரோம கலாச்சாரத்திற்கும் ரோம பேரரசுக்கும் பயந்து பூட்டிய கதவிற்கு பின்னால் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மகதலேனா மரியாள் மற்ற மரியாள் எல்லாம் திறந்த வெளியில் அதிகாலையில் இருட்டோடு இயேசுவின் கல்லறையை நோக்கி புறப்படுகிறார்கள். அதுதான் அவருடைய கட்ஸ். How dare அப்படின்னு சொல்றமே, அது இவர்களுக்கு பொருந்தும். அப்படி இந்த பெண் தலைவர்கள் உருவாகுகிறார்கள். இவர்களெல்லாம் யார்? அந்த சமூகத்தில் புறம் தள்ளப்பட்டவர்கள். ஆனால் இப்போது நற்செய்தியை அறிவிக்கின்ற தலைவர்களாக இவர்கள் மாறிவிட்டார்கள். The marginalized became the center, the leader. இவர்கள் படைப்பில் இரண்டாம் கட்டமாக கருதப்பட்டவர்கள். ஆனால் இப்போது உயிர்த்தெழுதலை பற்றிய நற்செய்தி அறிவிப்பதில் இவர்கள்தான் முதல். மகதலேனா மரியாள் தான் போய் மற்ற சீடர்கள் எல்லாருக்கும் போய் சொல்லுவார். The second in creation but the first in proclamation of resurrection. The second in creation but the first in proclamation of the resurrection என்று குறித்திருக்கிறேன். இரண்டாவதாக, they challenged the social order or social stratum structure என்று நாம் சொல்லலாம். என்ன, அந்த காலகட்டத்தில் ஒரு குரு இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு ஆண் சீடர்கள் தான் இருப்பார்கள். ஆண்களுடைய சாட்சி தான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆண்கள் தான் அதிகாரத்தில் இருப்பார்கள். ஆண்கள் தான் ஆன்மீகத்தில் செயல்படுவார்கள். இப்படித்தான் அன்றைய காலகட்டத்தில் சமூக அமைப்பு இருந்தது. ஆனால் இந்த பெண்மணிகள் எல்லாம், குறிப்பாக மகதலேனா மரியாள் எல்லாம் இந்த சமூக அமைப்புக்கு மிகப்பெரிய சவாலை கொடுக்கிறார்கள். எப்படி நாங்களும் இயேசுவுக்கு சீடராக முடியும், சீடர் ஆவதற்கு பாலினம் அவசியம் இல்லை என்பதை வெளிப்படுத்துகிறார்கள். இன்றைக்கும் கூட பெண்மணிகள் விண்கலத்திற்கு செல்லுகிறார்கள். விண்கலத்திற்கு செல்வதற்கு ஆணா இருந்தா பெண்ணா இருந்தா என்னங்க, ட்ரைனிங் தான் முக்கியம். ஆயராக பணி செய்வதற்கு ஆணா இருந்தா என்ன பெண்ணா இருந்தா என்ன, ட்ரைனிங் தான் முக்கியம்.
மிலிட்ரியில சேருவதற்கு ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, ட்ரைனிங் தான் முக்கியம், பயிற்சி தான் முக்கியம். அதில் பாலினம் அவசியம் இல்லை என்பதை இந்த சமூகத்திற்கு ஆணி அடித்தாற்போல் சுட்டி காட்டியவர்கள் இந்த பெண்மணிகள். They challenged the social order, the social structure என்று நாம் சொல்லலாம். பெண்களுடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படாது அந்த காலகட்டத்தில். ஆனால் இயேசு இந்த பெண்மணிகளை பார்த்துத்தான் சொல்லுகிறார், நீங்கள் போய் என் சகோதரருக்கு சொல்லுங்கள், நான் அவர்களுக்கு முன்னே எங்க போறேன், கலிலேயாவுக்கு போகிறேன், நீங்கள் போய் சொல்லுங்கள்ன்றார். இவங்க போய் சொல்றாங்க. லூக்கா 24ஆம் அதிகாரத்தில் வருகிறது. இவங்க போய் சொல்லுகிற போது அந்த ஆண் சீடர்கள்லாம் சொல்றாங்க, இவர்கள் பிதற்றுகிறார்கள், பைத்தியக்காரிங்க, ஏதோ வளர்றாங்க, அப்படிலாம் சொல்லுவாங்கன்றது இவங்களுக்கு தெரியும். ஏன்னா பொம்பளைங்க சொன்னா நாம எதையுமே என்ன பண்ணிக்க மாட்டோம், ஏத்துக்க மாட்டோம்ல. அது சரியா இருந்தா கூட வீட்டுல கூட பாருங்களேன், கணவன் மனைவி இருப்பாங்க. மனைவி ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து ஒரு நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. ஆனா என்ன சொல்லுவாங்க, பொட்டச்சி உனக்கு என்னடி தெரியும் அப்படின்வாங்க. நம்ம வீட்டில் நடக்கிற நிகழ்வு. அந்த பெண் தான் கவுன்சிலராக இருப்பார். ஆனா அந்த அம்மா பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு போயிருக்கவே மாட்டாங்க. எல்லா வேலையும் யார் தான் பார்த்துன்னு இருப்பா? அவங்க வீட்டுக்கார் தான் பார்த்துன்னு இருப்பார். எதற்காக சொல்லுகிறேன், அன்றைய காலகட்டத்திலேயே இந்த சமூக அமைப்புக்கு எதிராக சவால் விட்டார்கள் இந்த பெண்கள். எங்களை பற்றி பைத்தியக்காரிகள் என்றுதான் சொல்லுவார்கள் ஆண்டவரே, பரவாயில்லை, நாங்கள் போய் அதை சாட்சியாக, நீர் உயிர் தெழுந்து விட்டீர் என்பதற்கு நாங்கள் போய் சாட்சியாக சொல்லுகிறோம் என்று இவர்கள் சாட்சியாக போய் சொன்னார்கள். அது மட்டும் இல்லை, ஆண்டவருடைய பணியை செய்ய, ஆன்மீக பணியை செய்ய, ஒரு ஸ்பிரிச்சுவல் மினிஸ்ட்ரி செய்வதற்கு பாலினம் அவசியம் இல்லை. அதை வலியுறுத்திய பெண்கள் இவர்கள். ஏன்னா அந்த காலத்துல தோரா படிக்கிறத பெண்கள் கேட்கக்கூடாது. அப்படித்தான் பெண்களுக்கு அந்த ஹோலி ஸ்கிரிப்சர் தொடக்கூடாது, அதை படிக்கக்கூடாது. யாராவது படிச்சாங்கன்னா கேட்கலாம், அது கூட கேட்கக்கூடாது, மறைமுகமா இருந்து கேட்கணும். அப்படிப்பட்ட நிலைதான் அவர்களுக்கு. ஆனால் இந்த பெண் சீடர்கள், குறிப்பாக மகதலேனா மரியா, இந்த ஆன்மீக பயணத்தில் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார் இயேசுவோடு. ஏன்னா அங்க அப்படிதான் இருக்கு.
சூசன்னாவும் மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். அவரோடு இருந்தார்கள் என்ன? 24/7, as like the men disciples. ஆண் சீடர்கள் எப்படி அவரை பின்தொடர்ந்தார்களோ அதுபோல இந்த பெண் சீடர்களும் அவரை பின்தொடர்ந்து போகிறார்கள். Authority and spirituality were not considered to women. ஆனால் இவர்கள் அதிகாரமும் ஆன்மீகமும் எங்களுக்கும் உரியது என்பதை அந்த காலகட்டத்திலேயே சமூகத்திற்கு எடுத்து உரைத்தவர்கள். They challenged the social order, social structure. மூன்றாவதாக கமிட்மெண்ட் டு the commission. ஆண்டவர் இயேசு இந்த பெண் சீடர்களை பார்த்து, தன்னை உயிர்த்தெழுந்த ஆண்டவரை சந்திக்க வந்த அந்த பெண் சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் போய் என் சகோதரர்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு அவங்கள கமிஷன் பண்றாரு. இப்படி இயேசு சொல்லுகிற போது இவர்கள் சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே நாங்க போய் சொன்னா எங்களை பைத்தியக்காரின்னு சொல்லுவாங்க, எங்க பேச்சை யார் கேட்பா ஆண்டவரே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் தங்களுக்குரிய நிலைமை இன்னது என்று தெரிந்தும் இயேசு எங்களுக்கு ஒரு காரியத்தை தந்துவிட்டார். இயேசு எங்களுடைய வாழ்க்கையை தூக்கி விடுகிறார், எங்கள் வாழ்க்கையை கரம் பிடித்து தூக்கி விடுகிறார். இதற்கு நாங்கள் ஒத்துழைத்து எங்கள் வாழ்க்கையை நாங்களே மீட்டுருவாக்கம் செய்து கொள்ளுவோம். அவங்க எங்களை பைத்தியக்காரங்கன்னு சொன்னா கூட பரவாயில்லை, பிதற்றுகிறாய் என்று சொன்னாலும் பரவாயில்லை, நாங்கள் போய் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு பணித்த பணியை செய்து முடிப்போம் என்று முழுமையான அர்ப்பணிப்போடு இந்த பெண்கள் போய் சொல்லுகிறார்கள். ஆம்பளைங்களுக்கு இந்த சந்தேக புத்தி போவாது. பேதுருவும் கூட இருந்த சீடரும் தப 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 தபன்னு எங்க போடுறாங்க? கல்லறையை நோக்கி ஓடுகிறார்கள். அங்க போய் பார்த்தா இயேசு இல்லை. அவங்க திரும்பி வந்து சொல்றாங்க, ஆமா இவங்க சொன்ன மாதிரி அங்க இயேசுடைய உடல் இல்லை என்று சொல்லுகிறார்கள். நான் முன்னது சொன்னது போலவே இந்த பெண் சீடர்கள் தான் சிலுவையின் அடிவாரத்தில் இருக்கிறார்கள். ஆண் சீடர்கள் எல்லாம் கெத்செமனே தோட்டத்திலே ஓடி போட்டாங்க எல்லாரும். இயேசு யாருப்பா அவங்கள பிடிக்க வந்திருக்கோன்னு சொன்ன உடனே, மரணமே ஆனாலும் உம்மோடு கூட நான் இருப்பேன். யார் சொன்னது?
பேதுரு சொல்றாரு, இல்ல சும்மா எடுத்து அப்படி வெட்டினாரு, அவ்வளவுதான், போயிட்டாரு. இப்படி எல்லா ஆண் சீடர்களும் பறந்து விட்ட நிலையில் இந்த பெண் சீடர்கள் அவர் சிலுவையை சுமக்கின்ற போது அவர் பின்னாலேயே போகிறார்கள். சிலுவையில் மாட்டி அவரை சேவகர் எல்லாம் ஈட்டியால் குத்துகிற போது பக்கத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அரிமத்தேயு ஊரானாகிய யோசேப்பு அவரை சிலுவையில் இருந்து இறக்கி அடக்கம் செய்ய போகிறார். அப்போதும் அவரோடு கூட சென்று இயேசுவின் உடலை எங்கே வைக்கிறார்கள் என்பதையும் பார்க்கிறார்கள். அடுத்த நாள் காலையிலே வந்து, அடுத்த நாள் வந்து ஓய்வு நாள் இல்லையா, வெள்ளிக்கிழமை மாலை அவர்களை அடக்கம் செய்கிறார்கள். சனிக்கிழமை இந்த 24ஆம் அத்தியாயத்தில் அப்படிதான் இருக்கும். அவர்கள் ஓய்ந்திருந்து வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து அவர்கள் போகிறார்கள். இயேசு வைத்த இடம் இவர்களுக்குத்தான் தெரியுமே தவிர மற்றவர்களுக்கு தெரியாது. அப்ப என்ன சொல்ல வருகிறார்கள்? இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலை ஒருவர் அனுபவிக்க வேண்டுமேயானால் இயேசுவினுடைய சிலுவை மரணத்தையும் அவர் அனுபவித்திருக்க வேண்டும். நமக்கெல்லாம் இயேசு உயிர்த்தெழுந்தார், அது மட்டும் சந்தோஷமா இருக்கும். ஆனால் இயேசுவினுடைய சிலுவை பாடுகளில் நாம் பங்கெடுக்கிறோமா, அது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். சிலுவையா, அது எனக்கு வேணாங்க. அதனால்தான் நம்ம டயசிஸ்ல இந்த தலைப்பு வச்சிருக்காங்க, சிலுவை பாடே சீர்மகுடம். Unless you bear the cross, you will not won the crown. இல்லையா? ஒரு மனிதர் சிலுவையை சுமக்காமல் கிரீடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த பெண்கள் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக மாறுகிறார்கள். உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சி இவர்களை ஆட்கொள்கிறது. ஏன்? சிலுவை பாடுகளிலும் இயேசுவோடு உடன் இருந்தவர்கள் இவர்கள். அதனாலதான் சொல்றாங்க, she was the bridge between the crucifixion and the resurrection என்று சொல்லுகிறார்கள். ஆண் சீடர்களுக்கெல்லாம் உயிர்த்தெழுந்த நிகழ்வு மட்டும்தான் தெரியும். எப்படி சிலுவையில் அடிச்சாங்க அதெல்லாம் தெரியாது. ஒருவேளை ரத்தத்தை பார்த்தா பயமா இருக்கும் போல அவங்களுக்கு, இல்லையா? ஆண்களுக்கு ரத்தத்தை பார்த்தா பயம் இருக்கும், பெண்களுக்கு ரத்தத்தை பார்த்தா பயம் இருக்காது. ஏன்னா அது அவங்க உடல்லையே இருக்குது. மாதம் மாதம் ரத்தத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இறையியலாளர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஆண் சீடர்கள் ரத்தத்திற்கு பயந்து ஓடிவிட்டார்கள். பெண் சீடர்கள் சிலுவையில் வடிகின்ற அந்த இரத்தத்தை பார்த்து தங்களை அவரோடு இணைத்துக் கொண்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். கடைசியாக இந்த யோவான் நற்செய்தி நூல்ல தான் அந்த நிகழ்வு வருது, உயிர்த்தெழுந்த நிகழ்வு. மரியாள் அந்த கல்லறையிலேயே நின்று அழுது கொண்டிருக்கிறார். அப்போது இயேசு பின்னாடி வந்து நிற்கிறாரு. அவரை என்ன நினைக்கிறாங்க இந்த அம்மா? தோட்டக்காரர் என்று எண்ணி. அப்படின்னா என்ன சொல்றாங்க? அது ஒரு தோட்டம். இப்ப நம்ம கூட என்ன சொல்லுவோம்? கல்லறை தோட்டம் எங்க இருக்குதுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? கல்லறை தோட்டம். அப்ப இறையியலாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஏதேன் ஆதியில் ஒரு தோட்டம் இருந்தது, ஏதேன் தோட்டம். அந்த தோட்டத்திலும் ஒரு பெண்மணி இருந்தார். ஆனால் அந்த பெண்மணி வழியாக பாவமும் மரணமும் இந்த உலகத்திற்கு செய்தியாக வந்தது, துர்ச்செய்தி வந்தது. இங்கே ஒரு பெண்மணி இருக்கிறார் இந்த கல்லறை தோட்டத்தில். அவர் புதிய படைப்பின் அடையாளம். இந்த புதிய படைப்பின் அடையாளமாகிய இந்த மகதலேனா மரியாள் நற்செய்தியை உலகுக்கு கொண்டு வருகிறார். என்னது? உயிர்த்தெழுதல். ஏவாள் பழைய படைப்பாகிய ஏவாளின் வழியாக பாவமும் மரணமும் துர்ச்செய்தியாக இந்த உலகத்திற்கு வந்தது. கல்லறை தோட்டத்தில் இருக்கிற இந்த புதிய படைப்பாகிய மகதலேனா மரியாள் வழியாக உயிர்த்தெழுதல் நற்செய்தியாக இந்த உலகுக்கு வருகிறது என்று சொல்லுகிறார்கள். ஒரே ஒரு கேள்வி, நாம் இந்த உலகத்துக்கு என்ன செய்தி சொல்றோம் நம்முடைய வாழ்வின் வழியாக? துர்ச்செய்தியா நற்செய்தியா? நாம் நற்செய்தியை அறிவிக்கவே இந்த உலகில் இறைவனால் பணிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தவக்காலத்தில் என்னுடைய வாழ்க்கை துர்ச்செய்தியை அறிவிக்கிறதா அல்லது என் வாழ்க்கை நற்செய்தியை பிறருக்கு அறிவிக்கிறதா என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை. நான் சொன்னா எப்படிங்க கேட்பாங்க, நானே ஓரங்கட்டப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்லை. ஆண்டவர் இந்த ஓரம் கட்டப்பட்டவர்களைத்தான் தலைவர்களாக உருவாக்குகிறார். அந்த தலைவர்கள் வழியாகத்தான் சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வருகிறார். அந்த தலைவர்களை தான் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக மாற்றுகிறார். நாம் நற்செய்தியை அறிவிக்கின்ற மக்களாக நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன்.